Vitamin D levels above thirty nanogram per M L, அதாவது vitamin D level thirty nanogram per M L இருக்கவங்க சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதா ஒரு ஸ்டடி ரிசர்ச் ரிப்போர்ட் வந்து ஒன்று சொல்லுதுங்க. நெக்ஸ்ட் லெவல் தான் வந்து நம்ம ஃபுட்ஸ்க்கே போகிறோம். ஃபுட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பால், butter, ghee, yogurt and then non veg சாப்பிடுவாங்க அப்படின்னா fish varieties, cod liver and tuna fish, இதெல்லாமே நெக்ஸ்ட் லெவல் தாங்க. நம்மளுக்கு வைட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கொடுக்கும்போது அவங்க சீக்கிரமாக கன்சீவ் ஆகிற சான்சஸ் அதிகமாக இருக்குது.
விட்டமின் டி வந்து தேவை அப்படின்னா கூட வெளியே போக முடியாமல் ஐடி மாதிரி ஜாபில் உள்ள இருக்கிறவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் இருக்கா? மெடிசின்ஸ்?
சப்ளிமெண்டேஷன் இருக்குங்க, இருக்குது.
ஓகே.
காக்ரேன் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி ரிசர்ச் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா எல்லா டெஸ்ட்டும் நார்மலுங்க பேஷண்ட்டுக்கு, போத்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி.
ம். ஓகே.
புறநானூறு பாடலில் கூட இருக்குது. அந்த காலத்தில் வந்துட்டு பூ பெய்திய பெண்களுக்கு உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியா? ஆ,
Next step goes to hysterosalpingogram அப்படின்னு சொல்கிற டெஸ்ட்டு.
சரி.
அதுக்கப்புறம் ஹிஸ்டோசால்பிங் ஹிஸ்டோசால்பிங்கோகிராம் அப்படின்னா அவங்களோட கர்ப்பப்பை வாயில் ஒரு மிஷின் ஒன்று, ஒரு சின்ன ஒரு மிஷின் மாதிரி இன்சர்ட் பண்ணி டை இருக்குது, அதில் டை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க சார் அந்த டெஸ்ட்டில்.
அது அது என்ன டெஸ்ட் மேம்?
அந்த டெஸ்ட்டில் டை இன்ஜெக்ட் பண்ணி எந்த சைடாவது அடைப்பு இருக்கா, இல்லை சரியாக ஃபில் ஆகாமல் இருக்கா, அதுக்கப்புறம் ஓவரீஸில் சொல்கிற சினைப்பையில் ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறது டயக்னாஸ்டிக் ஹிஸ்டோலாப்ரோஸ்கோப்பில் தாங்க சார் பார்ப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் விந்தணு டெஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு பண்ணுறோம்.
சரி.
விந்தணுவோட கவுண்ட் கம்மியாக இருந்தாலோ, இல்லை வந்து மொட்டிலிட்டி ஸ்பீடு கம்மியாக இருந்தாலோ, இல்லை அப்நார்மல் ஃபார்ம்ஸ் இருந்தாலோ, இல்லை விந்தணுக்களே இல்லாமல் ரொம்ப குறைபாடாக இருந்தாலோ அந்த டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவலில் தான் தேவைப்படுதுங்க சார். அவங்களுக்கு வந்து ஃபர்டைல் பீரியடு, அப்போது எப்போனாலும் ஓவுலேஷன் நடக்கலாம். அப்போது வந்து ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்டைல் ஃபர்டிலிட்டி அச்சீவ் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது.
doctor interview channel views எல்லாத்துக்கும் வணக்கம். நான் வில்சன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே சமீப காலமாக திருமணமான தம்பதிகள் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கே கன்சீவாக இருக்க நிறைய கஷ்டப்படுறாங்க. அதில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உதவி செய்கிற மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து ஃபர்டிலிட்டி சம்மந்தமாக போட்டுட்ருக்கோம் ஆல்ரெடி. இந்த வீடியோவில் வந்து ஸ்பெசிஃபிக்காக சமீப காலமாக இந்த மாதிரி தம்பதிகள் குழந்தை பெற்றுக்கொள்வதில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, அதுவும் அறிவியல் பூர்வமாக அவங்களுக்கு ரீசன்ட் ஸ்டடீஸில் எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க, அதை எப்படிலாம் அவங்க வந்து கையாள முடியும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். அதனால் இது கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்க போகுது. இது சம்பந்தமான நம்முடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் தர்றதுக்காக இந்த வீடியோவில் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூர் அன்னூரில் பேரூர் அடிகளார் மருத்துவமனையில் கைனகாலஜிஸ்டாக இருக்கக்கூடிய டாக்டர் சம்ருத்தா அவர்கள். இந்த வீடியோவை நீங்கள் எப்பயும் மாதிரி கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் ஒருவேளை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இப்போ doctor interview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்டர்வியூ தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய திறமையான மருத்துவர்கள் நீங்கள் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளலாம். டாக்டர் வணக்கம். டாக்டர் மேம், ஒரு பேசிக்கான கேள்வியிலிருந்து போகலாம் நம்ம.
வணக்கம். ஓகேங்க.
பொதுவாக இளம் தம்பதிகள் வந்து குழந்தை பெற்றுக்கொள்கிறதுல எந்த மாதிரியான சிரமங்களை சந்திக்கிறாங்க, காமன் பிரச்சனைகள் என்னவா இருக்குது?
ஆக்சுவலி காமன் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க ஏஜ் தாங்க. ஓகேங்களா? ஆஸ் ஏஜ் அட்வான்சஸ் இந்த ஃபிகண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு கன்சீவ் ஆகிற தன்மை போத் மேலும் சரி ஃபீமேலும் சரி, அதாவது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அந்த தன்மை வந்து கொஞ்சம் குறையுது. ஓகேங்களா?
சரி.
இப்போது ரீசன்ட் டைம்ஸில் ஏன் வந்து இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனை, குழந்தையின்மை பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ஒரு நிறைய ஒரு பட்டியலே இடலாங்க. ஓகேங்களா? இப்போ ரிசர்ச்சஸில் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, நம்ம நைன் டு நம்ம மக்கள் எல்லாருமே ஒரு நைன் டு சிக்ஸ் ஜாப்குள்ளார போயிட்டாங்க.
ம்
அதனால் வெயிலுக்கே அவங்க போகிறது ரொம்ப ரொம்ப கடினமாயிடுச்சு. So vitamin D levels has increased direct link with risk of infertility அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க ரீசெண்ட் ரிசர்ச்சில். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருக்கும் இருக்க பிரச்சனை என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸு. ஸ்ட்ரெஸ் லெவல் இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இன்க்ரீஸ்டு ஸ்ட்ரெஸ் லெவல் ஆக ஆக உங்கள் உடம்புல ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ ரேடிக்கல் ரெட் ரிலீஸ் ஆகுங்க. அந்த ஃப்ரீ ரேடிக்கல் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இது பண்ணும், காஸ் பண்ணும்.
ம்
ஹார்மோனல் இம்பேலன்ஸ், எந்த ஹார்மோன்ஸும் அதாவது ரீப்ரொடக்டிவ் தேவையான எந்த ஒரு ஹார்மோன்ஸும் வந்து நம்மளுக்கு சரியாக ஒர்க் ஆக போகிறதில்ல. ஒர்க் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோடனே it is has direct link with இன்ஃபர்டிலிட்டிங்க. ஓகேங்களா?
சரி
அதுக்கப்புறம் இப்போது நம்ம நைன் டு சிக்ஸ் ஜாப் இந்த காலகட்டத்தில் போகிறதுனால ஒபிசிட்டி நிறைய பேருக்கு இப்போ சென்ட்ரிபிட்டல் ஒபிசிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அப்டமினல் சுற்றி, இடுப்பை சுற்றி நிறைய ஃபேட் டெபாசிட் ஆகுதுங்க. அந்த obesity is also has increase direct relation with infertility, குழந்தையின்மைக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. And then exercise also plays an important ரோலுங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கவங்க பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் யாருமே மேக்ஸிமம் எக்ஸசைஸ் அண்ட் யோகா எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க. ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு டெய்லி அட்லீஸ்ட் ஒரு forty five minutes a day நல்லா வாக் பண்ணாலோ இல்லை ஜாக் பண்ணாலோ நல்லா எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் டைட்டன் ஆகும். அடுத்து வர்றது தான் நம்ம ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு thyroid dysfunction, prolactin level increase ஆகிறது, அதனால இன்ஃபர்டிலிட்டி காஸ் பண்ணுறது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம மேஜர் காஸ் என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லெவல்லே நம்ம ரூல் அவுட் பண்ணுறது தான் கரெக்டான விஷயங்க.
சரிம்மா. விட்டமின் டி வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு ஒரு காரணமாக இருக்குது, விட்டமின் டி குறைபாடு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது அந்த ஸ்டடீஸ் வந்து வேறு ஏதாவது தகவல்களை தர்றாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. யூரோப்பியன் எண்டோக்ரைன் சொசைட்டி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா women related with vitamin D levels above thirty nanogram per M L, அதாவது vitamin D level thirty nanogram per M L இருக்கவங்க சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகிறதா ஒரு ஸ்டடி ரிசர்ச் ரிப்போர்ட் வந்து ஒன்று சொல்லுதுங்க.
சரி.
ஸோ வைட்டமின் டி லெவல்ஸ் நம்மளுக்கு சீக்கிரம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு கிடைக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க.
ம்
இப்போ வைட்டமின் டி லெவல்ஸ் அவ்வளோ இதுவாக கிடைக்கிறது இல்லைன்னு இந்த காலகட்டத்தில் பார்த்துருக்கோம். அது ஏன் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா maximum of the vitamin D we get from only from sunlight.
ம்
வெளியே சன் எக்ஸ்போஷர் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வைட்டமின் டி லெவல் கிடைக்குங்க. அது இப்போ யாருமே சன்னுக்கு பெருசாலாம் எக்ஸ்போஸ் ஆகிறதில்ல. மேக்ஸிமம் வந்தாலுமே வெளியே வந்தாலும் சன்ஸ்க்ரீன் போட்டு வராங்க. ஆக்சுவலி க்ளவுஸ் மாட்டிக்கிறாங்க, சன்ஸ்க்ரீன் போட்டுக்கிறாங்க, இல்லை ஃபுல் ஹேண்ட் வரையும் ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க.
கையில் க்ளோஸ் மாட்டிக்கிறாங்க,
Because நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம உடம்புல வைட்டமின் டி, கோலிகால்சிஃபரால்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன், அதுலேருந்து தான் நம்மளுக்கு வைட்டமின் டி லெவல் சிந்தசைஸ் ஆகுதுங்க.
okay. ம்
அதுக்கப்புறம் தான் நம்ம மேஜர்னா நெக்ஸ்ட் லெவல் தான் வந்து நம்ம ஃபுட்ஸ்க்கே போகிறோம். ஃபுட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பால், butter, ghee, yogurt and then non veg சாப்பிடுவாங்க அப்படின்னா fish varieties, cod liver and tuna fish, இதெல்லாமே நெக்ஸ்ட் லெவல் தாங்க நம்மளுக்கு vitamin D. It's a major source, it's from sunlight only. காலையிலையும் ஈவினிங்லையும் இருக்க இளம் வெயிலில் கண்டிப்பாக நம்ம நடக்கலாம். We south Indians நம்மளுக்கு வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெலனின் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் ஸ்கின்ல. ஸோ இந்த வெயில் எக்ஸ்போஸ் ஆனால் கூட நம்மளுக்கு வைட்டமின் டி லெவல் சிந்தசிஸ் ஆக நிறைய சான்சஸ் இருக்குது. நம்மளால் இன்ஃபர்டிலிட்டியை மற்ற எல்லா இதுவும் normal, all the hormones and the uterus, ovaries எல்லாமே நார்மலாக இருந்தாலும் விட்டமின் டி லெவல்ஸ் கரெக்டாக இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரெக்னன்சி அவுட்கம்ஸ் நம்ம அச்சீவ் பண்ண முடியுதுங்க.
சரி மேம். இப்போ இயற்கையாக கருத்தரிக்கணும்னு நினைக்கிறவங்க தம்பதிகள் வந்து வெயிலில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஓகே. பட் வந்து ஐவிஎஃப் மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணுறவங்களுக்கு இது ஏதாவது உதவி பண்ணுதா?
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
ஆ
ரீசெண்டாக ப்ரெக்னன்சி அவுட்கம்ஸ் வந்து வைட்டமின் டி லெவல்ஸ் கொடுக்குறவங்களோட அவுட்கம்ஸ் வந்து ரொம்பவே பெட்டராக இருக்குது அப்படின்னு தான் ரீசெண்ட் ரிசர்ச் ஸ்டடியும் கூட அதுதாங்க சொல்லுது.
ஓகே.
இப்போது ஐவிஎஃப் கன்சீவ் ஆகிறதுக்கு ஐவிஎஃப் தான் லாஸ்ட் ரிசார்ட்டாக போகிறவங்களுக்கு கூட வைட்டமின் டி சப்ளிமெண்டேஷன் கொடுக்கும்போது அவங்க சீக்கிரமாக கன்சீவ் ஆகிற சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு ரிசர்ச் ஸ்டடி ரிப்போர்ட் இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்காங்க.
ம் ஆனால் விட்டமின் டி லெவல் நமக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது மக்கள்?
பிளட் டெஸ்ட்டுங்க, பிளட் டெஸ்ட் தெரிஞ்சிருங்க, கண்டிப்பாக தெரிஞ்சிடும்.
பிளட் டெஸ்ட்டில் தெரிஞ்சுக்கலாமா? இன் ஜென்ரல் ஒரு கைனகாலஜிஸ்ட்டை வந்து அவங்க வரும்பொழுது ஃபஸ்ட்டு அசஸ் பண்ணும்போதே நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணிடுவீங்களா, இல்லை அதுக்காக அவங்க ஸ்பெஷலாக ஏதாவது அவங்க இனிஷியேட் பண்ணணுமா?
Actually experienced gynaecologist vitamin D levels வரையும் போகிறாங்க.
ஓகே.
ஆக்சுவலி இனிஷியல் இனிஷியல் பீரியடில் மற்ற பிளட் டெஸ்ட்டில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
ம்
இப்போ நம்ம வந்து பிளட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி போகிறோம் அப்படின்னா மற்றவங்க, அதாவது கைனகாலஜிஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்டு, ஏதாவது அந்த பொண்ணுக்கு ஏதாவது ரத்த சோகை இருக்கா, அனிமியா இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம்
சுகர்னால ஏதாவது, நம்ம இந்தியன் பாப்புலேஷனுக்கே சுகர் அதிகமாக இருக்குங்க, சுகர்னால ஏதாவது பாதிப்புகள் இருக்கா, அதனால இன்ஃபர்டிலிட்டி ஆகாமல் இருக்காங்களான்னு பார்ப்பாங்க.
சரி. ஓகே.
அதுக்கப்புறம் தைராய்டு லெவல்ஸ், தைராய்டு லெவல்ஸ் பெண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஹைப்போதைராய்டு மோர் காமனுங்க.
ம்
ஸோ ஹைப்போதைராய்டு இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம்
அதுக்கப்புறம் எஃப்எஸ்ஹெச், ஏஎம்ஹெச்ன்னு சொல்கிற அந்த கருமுட்டையோட தரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற லெவல் தான் A M H, F S H, L H, A M H, prolactin. அதுக்கப்புறம் வர்றது தான் வைட்டமின் டி லெவல்ஸு. இதை வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க கைனகாலஜிஸ்ட்டை அணுகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பார்த்து நம்மளுக்கு இது பண்ணி கொடு கொடுப்பாங்க கரெக்டாக.
சரி மேம். விட்டமின் டி வந்து தேவை அப்படின்னா கூட வெளியே போக முடியாமல் ஐடி மாதிரி ஜாபில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு சப்ளிமெண்ட்ஸ் இருக்கா? மெடிசின்ஸ்?
சப்ளிமெண்டேஷன் இருக்குங்க, இருக்குது.
ஓகே.
வைட்டமின் டி சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் என்னை கேட்க போனால் சப்ளிமெண்ட்ஸை லைஃப் லாங் எடுக்கிறதுக்கு பதிலாக sunlight exposure is the best option.
Ah sunlight best. Ah
So maximum நம்ம சன்லைட்டை தான் நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேங்க.
சரி மேம். ஓகே.
ஓகேங்க.
உணவு முறைகளுக்கும் இந்த மாதிரி இன்ஃபர்டிலிட்டிக்கும் சம்மந்தம் இருக்குது இல்லையா? எந்த மாதிரி எந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றது நல்லது, எந்த மாதிரி உணவுகள் தவிர்க்கணும், இது ரிலேட்டடான ஸ்டடீஸ் ஏதாவது இருக்கா?
ஆமாங்க. ஆமாங்க, இருக்குது. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்ரைன் ரிவ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டடி ரிசர்ச் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, எல்லா டெஸ்ட்டும் நார்மலுங்க பேஷண்ட்டுக்கு, போத்து ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எல்லாமே நார்மலாக இருந்திருக்கு.
ம். ஓகே.
அவங்கள ஒரு நூறு பேரை எடுத்து ஸ்டடி பண்ணாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அதில் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு nuts nuts varieties, soaked nuts varieties இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோக்குடு நட்ஸ்ன்னு சொல்லி வரும்போது ஆல்மண்ட், பாதாம், பிஸ்தா, முந்திரி, ட்ரை டேட்ஸு, இந்த போல் ட்ரை ஃப்ரூட்ஸ் வெரைட்டியும் ஃப்ரெஷ்ஷாக இயற்கையாக கிடைக்கிற ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்திருக்காங்க.
ம். சரி.
ஓகேங்களா?
ம். ம்.
அப்படி எடுத்திருக்கும் போது ஐம்பது பர்சன்டேஜுக்கு கிளினிக்கல் ப்ரெக்னன்சி அவுட்கம் இருக்குது. ஐம்பது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. நம்ம ட்ரை ஃப்ரூட் வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா?
ம்.
சோக்குடு ஆல்மண்ட்ஸ், பாதாம், பிஸ்தா, முந்திரி, அதுக்கப்புறம் வந்து கிரேப்ஸு, ட்ரை கிரேப்ஸு, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கருமுட்டையோட தரத்தை கொஞ்சம் உயர்த்துது.
ம்.
ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்தணு குறைபாடுகளை கூட சரி பண்ண உதவுது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், கீரைகள், இதில் வந்து increased amount of folic acid அப்படின்னு சொல்கிற ஒரு கண்டென்ட் இருக்குங்க.
சரி மேம்.
நீங்கள் எந்த ஒரு கைனகாலஜிஸ்ட்டை ஃபர்ஸ்ட்டு போனீங்க அப்படின்னாலுமே கைனகாலஜிஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு கொடுக்கறது, கன்சீவ் ஆகிறது கொடுக்கறதே ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகள் தான்.
ம்.
அந்த மாத்திரைகளில் இருக்க சத்து காய்கள்லையும் கீரைகள்லையும் அதிக அமௌண்ட்டில் இருக்குது. அதை கிடைக்காம இப்போ நிறைய பேருக்கு கன்செப்ஷன் தள்ளி போகுது. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோலிக் ஆசிட்லேயே வந்து கன்சீவ் ஆகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அது ஆரம்ப காலகட்டத்திலே சின்ன பிள்ளையிலேயே கரெக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக இருக்குங்க.
ம்.
இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா பயிர் வகைகள், குறிப்பாக வந்து பச்சை பயிறு, சுண்டல், கொண்டக்கடலைகள் இதெல்லாம் வந்து நல்லா முளைக்கட்டி தானிய வகைகள்லாம் மாற்றி சாப்பிட்டா அதோட பொட்டன்சி இன்னுமே நல்லா இருக்குது.
ஓகே.
That is increase chance of conception too.
சரி.
ஓகேங்களா? அதே போல் பூ பெய்திய பெண்களுக்கு நம்ம வந்து உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் அதிக அளவில் சேர்த்தும் போது அவங்களோட பெல்விக் போன்ஸ் ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்கர் ஆகிறத நம்மளால உணர முடியுதுங்க.
இதெல்லாம் முன்னாடி காலத்தில் வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ எல்லாம் மாறிடுச்சு இல்லையா?
கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஆமாங்க, புறநானூறு பாடல்ல கூட இருக்கு. அந்த காலத்துல வந்துட்டு பூ பெய்திய பெண்களுக்கு உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி தான் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்படியா? ஆ.
அதெல்லாம் வந்து இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல எல்லாமே மாறிடுச்சு. அதனால நம்ம ஃபர்டிலிட்டி ரேட்டும் ரொம்ப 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 டிக்ரீஸ் ஆகிட்டு வர்றது இதுதாங்க மேஜர் ரீசன்.
சரி, ஓகே. ஏன்னா இப்போ ஐவிஎஃப் மாதிரி பெரிய ட்ரீட்மெண்ட் போய் அதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நிறைய பணம் செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ ஈஸி இல்லையா?
ஆமாம், இதெல்லாம் வந்து நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது, நம்மளே நம்மளை திருத்திக்க வேண்டியது, உணவு முறை மாற்றங்கள் கொண்டு வர வேண்டியது. ஏன்னா நார்மலாக இருக்க ஒரு பர்சன்ஸ், அதாவது எல்லா இதுவுமே எல்லா டெஸ்ட்டுமே நார்மல் அவங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா?
ம்.
அப்படி இருக்கவங்களுக்கு fifty percentage of the clinical pregnancy ஒரு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறது ஒரு பொட்டன்சியை கொண்டு வருது அப்படின்னா அதில் மாற வேண்டியது நாம தானேங்க.
கண்டிப்பாக.
ஸோ அதனால இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஃபஸ்ட்லேயே நம்ம அச்சீவ் பண்ணிடுற நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஓகேங்களா?
சரி மேம்.
இதை தவிர்த்து தான் போகிறது தான் மற்ற பிளட் டெஸ்ட், அவங்களோட endocrine function, dysfunction and also யூட்ரஸில் வர ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ஓவரீஸில் வர ப்ராப்ளம், அவங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்கா, அந்த ஆண்களுக்கு வேறு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருக்கா அப்படின்னு ரூல் அவுட் பண்ணுறதுல இதெல்லாம் செகண்டரி தாங்க நம்மளுக்கு.
ம் மேம், என்னென்ன சாப்பாடு சாப்பிடணும் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய லிஸ்ட் பண்ணிட்டீங்க. அதே மாதிரி ஏதாவது தவிர்க்க வேண்டிய உணவுகள் இருக்குதா?
சார் ஆமாம், ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ், அதாவது இப்போது இருக்க காலகட்டத்தில் அவசரமாக எல்லாம் செய்கிற அந்த நூடுல்ஸ் அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
ம்
ஓகேங்களா? ஒரு கன்சர்ன்
அது சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும்? இப்போ அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சந்தோஷமாக சாப்பிட்றாங்க. பட் அது இன்ஃபர்டிலிட்டியை எப்படி பாதிக்குது மேம்?
சார் அதுதான் சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ ஃப்ரீ ரேடிக்கல் டேமேஜ், இந்த ப்ராசஸ்டு ஃபுட்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? அதில் சேர்த்துற ஐட்டம்ஸு எல்லாமே வந்து ஃப்ரீ ரேடிக்கல் ரிலீஸ் ஆகும்.
ஓகே.
அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுத்தும்.
ம்
ஓகேங்களா?
ம்
ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படுத்துறதுனால கருமுட்டையோட தரமும் குறையும், விந்தணுக்களோட த தரமும் குறையும். ஓகேங்களா?
ஓகே.
அதாவது கருமுட்டையோட தரம் அண்ட் எண்ணிக்கை நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியை வந்து கொண்டு வர முடியும். ஓகேங்களா? அதே போல் கண்டிப்பாக ஆண்களும் சரி பெண்களும் சரி கன்சீவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க processed and junk foods and aerated drinks, carbonated ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுக்கவே கூடாது.
ம்
ஒரு ஏன்னா ஒரு ஸ்டடியே இருக்குது, ப்ராஸ்பெக்டிவ் கிராஸ் செக்ஷனல் ஸ்டடின்னு சொல்லிட்டு. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ப்ரா இந்த கருமுட்டையோட தரம் எண்ணிக்கை இதெல்லாமே நல்லா இருந்தால், விந்தணுக்களோட தரம் எண்ணிக்கை நல்லா இருந்தால் தான் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரெக்னன்சியே கொண்டு வர முடியும்.
மேம், இப்போ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து கொஞ்சம் பொதுவான காரணங்கள் இல்லையா? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இன்ஃபர்டிலிட்டி வருவதற்கான காரணங்களும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணோம். குறிப்பாக பெண்களுக்கு இதை தவிர வேறு ஏதாவது பிரச்சனைகள் இல்லை வேறு காரணங்கள் இருக்குதா?
சார் ஆமாம், அவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட் நம்ம மூளையிலேருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
சரி
ஒரு ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள் அப்பையும் ஒரு ஒரு மாதவிடாய் டைம்லேயும் அவங்களுக்கு எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச்ங்கிற ஹார்மோன் செக்ரேட் ஆகுது. ஓகேங்களா?
சரி.
ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்துட்டு எஃப்எஸ்ஹெச்ங்கிற ஹார்மோன் வந்து அவங்களோட ஓவரீஸில் இருக்க, அதாவது சினை பையில் இருக்க ஹார்மோ ஃபாலிக்கல்ஸ்ன்னு சொல்கிற அந்த கருமுட்டையை சுற்றி இருக்க அந்த ஃபாலிக்கல்ஸ் மெச்சூராக உதவுது. ஓகேங்களா?
சரி மேம்.
எல்ஹெச்ங்கிறது சர்ஜ், அந்த பதினாலாவது நாள் பீரியட்ஸ் ஆகி பதினாலாவது நாள் அந்த எல்ஹெச்ங்கிறது ஒன்று ஆக்ட் ஆகுது, ஒன்று ஒரு ஹார்மோன் வருதுங்க சார்.
ம்
அந்த ஹார்மோன் வந்து ரிலீஸ் அந்த சர்ஜ் நடக்கும்போது தான் ஓவுலேஷன், கருமுட்டையே வெளியே வருது ஒரு சினைப்பையிலேருந்து.
சரி.
ஓகேங்களா? இதில் இம்பேலன்ஸ் இருந்தாலோ இல்லை வந்துட்டு தைராய்டு இரு தைராய்டு பிரச்சனைகள் இருந்தாலோ, ப்ரொலாக்டின் லெவலில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தாலோ, அல்லது கீழே டைரக்ட் காசஸ்ன்னு சொல்லி வந்தால் கர்ப்பப்பை, அதுக்கப்புறம் சினைப்பை, அதுக்கு ரெண்டுத்தையும் கனெக்ட் ஆகிற ஒரு ஃபெலோப்பியன் டியூபுங்கிற கருக்குழாய், இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை சர்விக்ஸ்ன்னு சொல்கிற அந்த கர்ப்பப்பை வாயில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ கண்டிப்பாக அவங்களுக்கு கன்சீவ் ஆகிற ரேட் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகுதுங்க சார்.
ம் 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 ம்
அதில் கர்ப்பப்பையில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்டிகள், குறிப்பாக ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறது, அதுக்கப்புறம் கர்ப்பப்பையோட தடுப்பு சுவர் வந்து ரொம்ப வீக்னஸாக இருக்கிறது, இன்னொன்று வந்து பாலிப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது குரோத் இருந்தாலோ, அதுக்கப்புறம் கரு குழாயில் வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, டியூப் சம்டைம்ஸ் ஷார்ட் டியூபாக கூட இருக்கலாங்க சார், அந்த பிரச்சனைகள் இருந்தாலோ, ஓவரீஸில் ஏதாவது நீர்க்கட்டிகள், அதாவது pcod அப்படிங்கிறது இருந்தாலும் சரி, இல்லை அது கூட அடிஷ்னலாக வேறு ஏதாவது கட்டிகள், எண்டோமெட்ரியாட்டிக் சிஸ்ட், சாக்லேட் சிஸ்ட்ன்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டிகளோ இல்லை வேறு பிற நீர்க்கட்டிகள் இருந்தாலோ கண்டிப்பாக ஃபர்டிலிட்டி ரேட் கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகுது தாங்க சார்.
ம் ம் ஓகே ஓகே. இந்த சிஸ்ட்டு, pcod ப்ராப்ளம்ஸ் பற்றி பேசுகிறோம் இல்லையா, இது இன் ஜென்ரல் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனையினால பாதிக்கப்படுறாங்க.
ஆமாங்க சார்.
பெண்கள் முத முறையாக போய் டெஸ்ட் பண்ணும்பொழுது இது ஒரு காரணமாக தெரிய வருது. ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல. இந்த pcod பிரச்சனை இல்லை சாக்லேட் சிஸ்ட் இந்த மாதிரி அதில் உருவாகக்கூடிய இந்த கட்டிகள், நீர்க்கட்டிகளை வந்து சரி பண்ணுறதுக்கான ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
இப்போது நீர்க்கட்டி பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த pcod ப்ளஸ் வந்து எண்டோமெட்ரியாட்டிக் சிஸ்ட், இதுக்கெல்லாம் இனிஷியல் லைன் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டே ஃபர்ஸ்ட் வந்து டிபெண்டிங் ஆன் the வெரைட்டிங்க sir, depending on the variety.
ம்
இப்போ வந்து அந்த நீர்க்கட்டிகள் கம்மியாக இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் அவங்களுக்கு சீரற்ற இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹார்மோனல் மேனேஜ்மெண்ட் தாங்க சார் தராங்க.
ம் சரி
மெடிசன்ஸ் தான். ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் உங்கள் லோக்கல் கைனகாலஜிஸ்ட் யாரோ அவங்கள அணுகும்போது த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரையும் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் தராங்க சார். மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் தான்.
சரி.
அதில் ரெஸ்பாண்ட் ஆகாதவங்களுக்கு தான் வந்து நெக்ஸ்ட் லெவல் சர்ஜரியே போகிறாங்க சார். ஸோ
நீங்கள் முதல்ல வேற ஒரு ஹார்மோன்ஸ் பற்றிலாம் பேசியிருந்தீங்க இல்லையா, டிஎஸ்ஹெச், அதர் ஹார்மோன்ஸ், அது அதில் பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம வந்து மருந்து மாத்திரை மூலம் சரி பண்ண முடியுமா?
ம் எஃப்எஸ்ஆ ம் சார் கண்டிப்பாக. அதுக்கு டிஎஸ்ஹெச் அப்படிங்கிறது தைராய்டு ஹார்மோன் ரிலேட்டட் தாங்க சார்.
ஓகே,
ஹைப்போதைராய்டு நிறைய லேடிஸ்க்கு இருக்கிறது காமன் தான், ஓகேங்களா.
சரி,
நிறைய லேடிஸ்க்கு ஹைப்போதைராய்டு பிரச்சனை இருக்குது, அதை சரி பண்ணாலும் அவங்களுக்கு ஃபர்டிலிட்டி ரேட் இன்க்ரீஸ் ஆகுதுங்க சார். அதே போல் prolactin level prolactin level high ஹையாக ஆகிறவங்களுக்கு ஹைப்பர் ப்ரொலாக்டினீமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன், அவங்களுக்கும் அந்த லெவல்ஸை கண்ட்ரோ அவங்களுக்கும் ஒரு மெடிசன், ஒரு சர்டைன் ஒரு மெடிசன் தருவாங்க சார்.
ஓகே. ம்
அந்த மெடிசனை கொஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னா மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்டில் அதுவும் அதோட சிவியாரிட்டியும் நம்ம குறைச்சா கண்டிப்பாக ஃபர்டிலிட்டி ஆகிற சான்சஸ் ரொம்ப அதிகங்க சார்.
சரி மேம். இப்போ பை பர்த்து ஏதாவது டியூபோட லென்த் கம்மியாக இருக்குது, வேறு இது மாதிரி பிரச்சனைகள்னா அதெல்லாம் ஓகே. பட் பெண்களுடைய வாழ்க்கை முறையினால் இந்தந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க, அதெல்லாம் முன்னாடியே தடுக்க முடியும் அப்படின்னா இந்த பிரச்சனை நம்ம அதை தவிர நம்ம பேசின பிரச்சனைகள்லாம் அதை முன்னாடியே தடுக்க முடியுமா பெண்களுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால?
Sir, life style changes அப்படிங்கிறது அந்த உணவு, அதாவது அவங்களுக்கு எல்லா ஹார்மோன் லெவல்ஸ் ஓகேவாக இருக்குது, நார்மலாக இருக்குது.
ஆ
அண்ட் then வந்து அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பத்து பர்சன்டேஜ் மெம்பர்ஸ்க்கு தான் அந்த அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி வரும் சார்.
ஓகே.
அதில் வந்து ஒரு சில பேருக்கு ரெஸ்பாண்ட் ஆகலாம், ஓகேங்களா? இந்த உணவு முறையில் நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம் சரி.
அப்படி வந்து கண்ட்ரோல் ஆகாதவங்களுக்கு தான் நம்ம இன்ட்ராயூட்ரைன், ஆமாங்க சார், ஐயுஐ அப்படிங்கிற நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு அவங்களுக்கு அப்போ தான் மாறுற மாதிரி இருக்குங்க சார்.
மெடிகேஷன்ஸ் தேவைப்படுது. சரி சரி மேம்.
உடனே ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அவங்களுக்கு இதை எடுத்துடணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது.
மேம், அடுத்ததாக ஒரு தம்பதி கணவனும் மனைவியுமாக குழந்தையின்மை பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கும் பொழுது ஹாஸ்பிட்டல் போகிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரகிளாக இருக்குது.
ம் ம்
நார்மலாக இந்த நம்ம சொசைட்டியில் ஒரு டாக்டரை போய் பார்க்கணுமா, இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டியதுன்னு அவசியம் என்ன? வந்தால் நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாம் ஓகேவா இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான டெஸ்ட்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும்?
சார், ஃபர்ஸ்ட்டு வந்து ஒருத்தங்க ஹாஸ்பிட்டலில் இன்ஃபர்டிலிட்டி ரிலேட்டடாக நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்களோட லோக்கல் கைனகாலஜிஸ்ட்டை அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்க வந்து எமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட் ஆகி கடைசி டைமில் தான் சார் வருவாங்க.
ம் ஓகே.
ஓகேங்களா? அதாவது அவங்களுக்கு கல்ல திருமணமாகி ஒன் இயர் ஆயிருந்திருக்கலாம், இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருந்திருக்கலாம். அவங்க சொசைட்டி வந்து நம்ம சொசைட்டி வந்து உடனே குழந்தை இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறதுல அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க.
ம்
ஓகேங்களா?
Okay okay.
So ஒரு சர்டைன் பீரியடுக்கு முன்னாடி வரையுமே வந்துட்டு ஒன்லி லேடிஸை மட்டும்தான் ஆம்பளைங்க அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறதுல அப்படி இருக்கக்கூடாது.
ம்
போத் ஆண் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தம்பதியர்களாக வந்து இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டை எடுத்தாதான் சார் நல்லா இருக்கும். அதில் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டறிஞ்சு அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் பெஸ்ட் ஆப்ஷன்.
சரி.
அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் கிட்ட போகிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு எமோஷ்னல் சப்போர்ட் தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீடடுங்க சார்.
ஓகே, இம்மிடியட்டாக இந்த டெஸ்ட் பண்ணுங்க அந்த டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு நம்ம புஷ் பண்ணுறது இல்லை நார்மலாக தான் ஃபஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு தான் சார். இல்லை, கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங், அதுக்கப்புறம் அவங்களோட டீட்டெயில் ஹிஸ்ட்ரி எடுப்போங்க சார்.
சரி மேம்.
எதனால் இவங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி வந்தது, என்ன காரணங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து then comes the first line of management is the blood test for both male and female.
ம்
அதுக்கப்புறம் ஸ்கேனு. அதே வந்து பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த next step goes to hysterosalpingogram அப்படின்னு சொல்கிற டெஸ்ட்டு.
சரி.
அதுக்கப்புறம் ஹிஸ்டோசால்பிங் ஹிஸ்டோசால்பிங்கோகிராம் அப்படின்னா அவங்களோட கர்ப்பப்பை வாயில் ஒரு மிஷின் ஒன்று, ஒரு சின்ன ஒரு மிஷின் மாதிரி இன்சர்ட் பண்ணி கர்ப்பப்பையில் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கா, பாலிப் இருக்கா, இல்லை வேறு ஏதாவது சுவர் மாதிரி வளர்ந்துருக்கா, ரெண்டு சைடு கருக்குழாயோட இதுவும் எதுவும் அடைப்பு இல்லாமல் இருக்கா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுற டெஸ்ட்டுங்க சார்.
அது அது என்ன டெஸ்ட் மேம்? சரி. ம் ம்
அதுக்கப்புறம் வந்து சோனோ சால்பிங்கோகிராம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டு. ஓகேங்களா? அல்ட்ராசவுண்ட் மிஷின் இருந்தால் போதும், அது அவங்க கைனகாலஜிஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ம்
ஓகேங்களா? அந்த சோனோசால்பிங்கோகிராம் டெஸ்ட்டில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதில் ஏதாவது யூட்ரஸோ ஃபைப்ராய்ட் கட்டியோ ஒழுங்காக வந்து ஃபில் ஆகாத இது நீர்கள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத அதை சோனோசால்பிங்கோகிராமில் பார்த்துருவாங்க.
சரி. ம்
ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்மளுக்கு ஹிஸ்டோசால்பிங்கோகிராம் தான் சார். அதில் வந்து ஏதாவது ஒரு டியூப் கருக்குழாய் அடைச்சிருந்தா கூட அந்த ஹிஸ்டோசால்பிங்கோகிராமில் நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? தேர்ட் லெவல் ஆஃப் டெஸ்ட்டு தான் நம்மளுக்கு லேப்ரோஸ்கோபி தேவைப்படுதுங்க சார். ஓகேங்களா?
ம்
அதுதான் டயக்னோஸ்டிக் ஹிஸ்டோ லேப்ரோஸ்கோபி அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்டோஸ்கோப்பும் இன்சர்ட் பண்ணிடுவாங்க, லேப்ரோஸ்கோப்பும் இன்சர்ட் பண்ணிடுவாங்க சார். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்குண்டான டெஸ்ட்டு அதுதான் கொஞ்சம் வந்து அடுத்த லெவல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டுக்கு வருது. ஓகேங்களா?
ஓகே, எல்லாரும் அதுக்குள்ளே வரமாட்டாங்க இல்லையா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரி.
இப்போ வந்து அடுத்த லெவல் டெஸ்ட்டில் தான் வந்துட்டு ஸ்பில்லேஜ் ஆஃப் டை இருக்குது, அதில் டை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க சார். அந்த டெஸ்ட்டில் அந்த டெஸ்ட்டில் டை இன்ஜெக்ட் பண்ணி எந்த சைடாவது அடைப்பு இருக்கா, இல்லை சரியாக ஃபில் ஆகாமல் இருக்கா, யூ அதுக்கப்புறம் ஓவரீஸில் சொல்கிற சினைப்பையில் ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறது டயக்னோஸ்டிக் ஹிஸ்டோலாப்ரோஸ்கோப்பில் தாங்க சார் பார்ப்பாங்க.
ஓகே. ஆ ஆ
இதை தவிர லாஸ்ட் இன்னொரு நிறைய அட்வான்ஸ் டெஸ்டெல்லாம் இருக்குது.
சரிங்க. ம்
அதுக்கப்புறம் த்ரீ டைமென்ஷனல் அல்ட்ராசவுண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த த்ரீ டைமென்ஷனல் அல்ட்ராசவுண்டில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களுக்கு பிறவி ரீதியாக ஏதாவது கர்ப்பப்பையில் தொந்தரவுகள் இருக்கா, ஒரு யூனிகார்னுவேட் யூட்ரஸ், பைகார்னுவேட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஆர்குவேட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து அந்த யூட்ரஸ்லேயே வந்து பிறவி தொந்தரவுகள் இருக்குது.
ம் ம்
அதெல்லாமே வந்து த்ரீ டைமென்ஷனல் அல்ட்ராசவுண்டில் தாங்க சார் டீட்டெயில்டாக தெரிய வரும். அதே போல் ஆண்களுக்கான டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டைரெக்டாக அவங்களுக்கு விந்தணு குறைபாடுக்கே கிளியர் கட்டாக நம்ம டெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க சார். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சுகருக்கான டெஸ்ட்டு. ஏன்னா ஆண்களுக்கு வரக்கூடிய சுகர்ஸ் கூட ஃபர்டிலிட்டியை பாதிக்குது. ஓகேங்களா?
ம் ஓகே.
அதனால ஆண்களுக்கு சுகர் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
ஏன்னா தேர்ட்டிஸில் கூட இப்போலாம் சுகர் வர ஆரம்பிச்சிருச்சுல்ல?
இன்னொன்று, ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். இப்போ வந்து ஏன்னா அந்த I T company job, அந்த ஒரு நைன் டு சிக்ஸ் ஜாப்குள்ளார போகிறதுனால இப்போல்லாம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் கூட they are getting diabetes and taking மெடிக்கேஷன்ஸுங்க sir.
ஆ சரி. ம் Okay.
So that's need to be sorted out. ஓகேங்களா? அதே போல் ஆண்களுக்கும் சில ஹார்மோனல் மாறுபாடுகள் ஏற்படும், தைராய்டு லெவல் அதெல்லாமே செக் பண்ணணும்.
ம்
ஓகேங்களா?
சரி மேம்.
அதுக்கப்புறம் தான் விந்தணு டெஸ்ட்டு நம்ம அவங்களுக்கு பண்ணுறோம்.
சரி
விந்தணுவோட கவுண்ட் கம்மியாக இருந்தாலோ, இல்லை வந்து மொட்டிலிட்டி ஸ்பீடு கம்மியாக இருந்தாலோ, இல்லை அப்நார்மல் ஃபார்ம்ஸ் இருந்தாலோ, இல்லை விந்தணுக்களே இல்லாமல் ரொம்ப குறைபாடாக இருந்தாலோ அந்த டெஸ்ட்டு வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவலில் தான் தேவைப்படுதுங்க சார். அப்படி சப்போஸ் அது வந்துட்டு அதுலேயும் எல்லாமே ஓ ஓகே அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட நம்மளுக்கு இன்னும் நல்லா டீட்டெயில்டாக ஹார்மோனல் லெவல்ஸ் தேவைப்படுதுங்க சார்.
சரி மேம்.
அது எல்லாமே டீட்டெயிலாக இவாலுவேட் பண்ணிட்டு தான் நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்கேனுக்கு நம்ம போகிறோம்.
சரி.
ஸ்கேனுக்கு நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்பையில் வேறு ஏதாவது தொந்தரவு இருக்கா, வெரிகோசீலெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த ஸ்கேனில் தான் சார் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸ்க்ராட்டல் டாப்லரில் தேவைப்படுற மாதிரி இருக்கும். First Initial blood டெஸ்ட்லேயே நம்மளுக்கு முக்கால்வாசியான காரணங்கள் தெரிஞ்சிரும்.
okay.
நெக்ஸ்ட் இருக்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம டயக்னோஸ்டிக் டெஸ்ட் எல்லாம் போகிற மாதிரி இருக்கும்.
அடுத்ததான் நம்ம வந்து இந்த தம்பதிகளுக்கு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்னென்ன ட்ரீட்மெண்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பேசலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல்கள் சொல்லணுமா மேம்?
ஆமாங்க சார். ஆக்சுவலி வந்து ஃபர்டைல் பீரியடை பற்றி ஒரு ஒரு இன்ஃபர்டிலிட்டி கப்பலும் தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா?
சரி.
ஒரு நார்மல் மென்சுரல் சைக்கிள், மாதம் மாதம் மாதவிடாய் வர பெண்ணுக்கு வந்துட்டு எப்போ அவங்க வந்து சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்க, எப்போ வந்து அவங்க தாம்பத்தியத்தில் ஈடுபட்டால் கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு ஒரு பெண்ணும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நார்மல் மென்சுரல் சைக்கிள் அப்படிங்கிறது இருபத்தெட்டு டு முப்பது நாளுக்குள்ளார ஒரு பெண்ணுக்கு மாதம் மாதம் சுழற்சியில் வந்துடும், ஓகேங்களா? அதில் ஃபோர்டீன்த் டே அன்னைக்கு ஓவுலேஷன்னு சொல்லி சொல்கிறோம். ஒரு சில நாள் வந்து முன்ன பின்ன அவங்களுக்கு ஆகும்.
ம்.
ஸோ எட்டா அதாவது அவங்களுக்கு பீரியட்ஸ் ஆகி எட்டாம் நாள்லேருந்து இருபத்தோரு நாள் வரையுமே வெயிட் பண்ணலாம். சம்டைம்ஸ் ஏன்னா இர்ரெகுலர் சைக்கிள்ஸ் கூட வரலாம் அவங்களுக்கு.
சரி.
இருபத்தோராம் அதாவது எட்டுலேருந்து இப்போ வந்து ஒன்றாம் தேதி பீரியட்ஸ் ஆகுறாங்க அப்படின்னா எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தோராம் தேதி வரையும் அவங்களுக்கு வந்து ஃபர்டைல் பீரியடு. அப்போது எப்போனாலும் ஓவுலேஷன் நடக்கலாம். அப்போது வந்து ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்டைல் ஃபர்டிலிட்டி அச்சீவ் பண்ண நிறைய சான்சஸ் இருக்குது.
ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னு டயக்னோஸ் பண்ண பிறகு இந்த மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் கொடுத்து ஒரு சில பிரச்சனைகளை சரி பண்ணிடுறாங்களா மேம்? அதை தவிர அதுக்கு அடுத்த லெவலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் என்ன அவைலபிளாக இருக்கு மேம்?
சார் ஆக்சுவலி வந்து ஒரு ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் ஃபர்ஸ்ட் வரது லேடிஸ்க்கு கொடுக்கக்கூடியது ஓவுலேஷன் இண்டக்ஷன்னு சில மாத்திரைகள் கொடுப்பாங்க சார், ஓகேங்களா?
சரி.
நெக்ஸ்ட் லெவல் ஹெச்சிஜின்னு சொல்கிற ஹார்மோன்ஸ் ஹார்மோன்ஸ் வந்து இன்ஜெக்டபிள்ஸாக கொடுப்பாங்க சார்.
ஓகே.
நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் இருக்க லெவல் என்ன?
இதெல்லாம் வந்து இந்த கருமுட்டையினுடைய தரத்தை உயர்த்துறதுக்கும் சைக்கிளை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் தான் இல்லையா?
ஆ ஆமாம் சார், அதாவது ஃபர்டிலிட்டி அச்சீவ் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா?
சரி மேம். ஓகே.
அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் வர நம்ம ஐயுஐ ப்ரொசீஜர், ஓகேங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னா ஐவிஎஃப் ப்ரொசீஜர், இக்ஸி அப்படின்னு சொல்கிறக்கூடிய ப்ரொசீஜர், அதுக்கப்புறம் ஜிஃப்ட் ஜிஃப்ட் அப்படின்னு சொல்லி நிறையா நிறையா இருக்குங்க சார்.
சரி.
இதெல்லாமே நெக்ஸ்ட் லெவலில் தான் வரும். அதில் இந்த இக்ஸி இம்சி அப்படிங்கிற டெஸ்டெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ஒரு கருமுட்டையை சுற்றி கோடிக்கணக்கான ஸ்பெர்ம்ஸ் இருக்கும். அதில் எது வந்து தரமான ஸ்பெர்மோ அது மட்டும்தான் அந்த குழந்தைய அச்சீவே பண்ண முடியும்.
ம்.
அதில் வந்து எது தரமான ஸ்பெர்மாக இருக்கோ, இப்போ மேல்களுக்கு ஆண்களுக்கு வந்து சில குறைபாடுகள் இருக்கலாம், ஓகேங்களா?
ம்.
அதில் வந்துட்டு இந்த ஸ்பெர்ம் எக்ஸ்ட்ராக்ஷன் டெக்னிக்கில் அந்த ஸ்பெர்மை மட்டும் எடுத்து அசோஸ்பெர்மியான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து சில இதுலலாம் ஸ்பெர்மே இருக்காது.
சரி.
அந்த கண்டிஷன்லலாம் ஸ்பெர்ம் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ண முடியுமா, அவங்களோட ஓன் பயாலஜிக்கல் ஃபாதர் ஆக முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுலேருந்து எடுத்து அதில் அந்த கருமுட்டையில் செலுத்தி இந்த This process happens outside the body.
ஓகே.
அதாவது அசிஸ்டட் ரிப்ரொடக்டிவ் டெக்னிக், அதாவது வந்துட்டு ஒரு கருமுட்டையும் விந்தணுவும் அவுட் சைட் the பாடி நம்ம, அதாவது ஒரு ஹியூமன்ஸோட அவுட் சைட் the பாடி நம்ம வந்துட்டு வச்சு அதை கல்ச்சர் பண்ணி அதுக்கப்புறம் எம்ப்ரியோஸ் கொண்டு போகிறது தான் வந்து assisted reproductive technology or I V F, in vitro fertilization அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதுதான் வந்து லாஸ்ட் ரிசார்ட் ஆஃப் மேனேஜ்மெண்ட். இதுக்கப்புறம் கம்ஸ் தான் சரகசி, சரகேட் மதர் எல்லாமே இதுக்கப்புறம் தாங்க சார். இதில் எல்லா ஃபெயிலியர் ஆகிறவங்கள தான் சரகசி ஆப்ஷனுக்கே போகிறாங்க.
சரி மேம். சரி மேம், இந்த ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றியெல்லாம் நம்ம இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து சொன்ன விஷயங்கள் இன்ஃபர்டிலிட்டி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேடம். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.
Thank you sir.
Thank you so much.
Thank you sir.
இது வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பார்த்த நம்ம சேனல் வியூஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றி அதிகமாக பேசாமல் ஒரு சாதாரண விஷயங்கள், குறிப்பாக ஒபிசிட்டி எப்படி பாதிக்குது, விட்டமின் டி வந்து எப்படி வந்து ஃபர்டிலிட்டி இம்பாக்ட் பண்ணுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும், கேள்விகளாக இருந்தாலும், அப்ரிசியேஷன்ஸ் இல்லை உங்கள் டவுட்ஸ், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் எழுதுங்க. நீங்கள் உங்களுடைய வியூஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணால் மட்டும் தான் எங்களுக்கு புரியும் நாங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் பண்ணணும், எந்த மாதிரி தவறுகள்லாம் திருத்திக்கிட்டு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறது. அதனால் உங்கள் கருத்துக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ வந்து எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக குழந்தையின்மை பிரச்சனையில் இருக்கக்கூடிய எல்லா கப்பலுக்கும் இந்த வீடியோ போய் கண்டிப்பாக சேரணும். நான் இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் வில்சன். நன்றி, வணக்கம்.